வந்து எனக்கு ரொம்ப நாளாக கேட்கணும்னு ஒரு இந்த கேள்வி கேட்கணும்னு ரொம்ப நாளாக ரொம்ப நாளாக என்னோட ஆசை. ஏன்னா கேட்டால் நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ண ஒரு சின்ன விஷயங்களாக இருந்தாலும் அதை வந்து நீங்கள் மக்களுக்கு தெரியப்படுத்துறதுனால உங்களை வந்து மக்கள்லாம் கூட அதை வந்து இவர் சிறுகுடியின் சுப்பிரமணிய சாமி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா நான் விஷயங்களை வெளிக்கொண்டு வந்துடுறீங்க அப்படிங்கும்போது அதை வந்து மக்களுக்கு தெரியப்படுத்துறீங்க, எதுவாக இருந்தாலும் தெரியப்படுத்திடுறீங்க. அந்த மாதிரி எப்படின்னா நாங்களாம் மக்கள் அதை பிடிச்சிக்கிறாங்க, பிடிச்சிக்கிட்டு அதை வந்து அந்த மாதிரி சுப்பிரமணிய சுவாமின்னு உங்களை சொல்கிறாங்க. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த மாதிரி அவர் மாதிரி நீங்கள் கருத்துக்களை கருத்துக்களை சொல்கிறீங்க, வெளிப்படுத்துறீங்க.
அல்ல, அதாவது அவர் மாதிரி நாம் முடியாது.
முடியாது.
அவருடைய லைன் லைன் வேறு.
இல்லை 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 அந்த மாதிரி
சுப்பிரமணிய சாமினா அவர் இன்டர்நேஷ்னல் லெவலில் அவர் உள்ளவர்.
நான் வந்து உங்களை வந்து சிறுகுடியின் அப்படிங்கிற மாதிரி தான் மக்கள் சொல்கிறாங்க.
நீங்கள் திருவிட நீங்கள் சொல்கிற சரிதான், இருந்தாலும் இன்டர்நேஷ்னல் அளவில் அந்த அளவுக்கு நமக்கு அந்த புத்தி கூர்மை இல்லை.
ஆமாம், அது
அவரை குத்தி போகிற அளவுக்கு நம்மக்கிட்ட இல்லை. இருந்தாலும் சில விஷயங்கள் வந்து மக்கள் வந்து தொடர்பு கொள்கிற போது அது சில பேர் கருத்து சொல்கிற சுப்பிரமணிய சாமி மாதிரி தான் இவர் எல்லாம் சொல்கிறாரு வைக்கிறாரு, எல்லாம் தெரிஞ்ச மாதிரி சொல்கிறாருன்னு சொல்கிறார்.
ம் ஆமாம் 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 ஆமாம்
நம்ம வந்து இங்கே உள்ள அடிப்படையை பார்க்குறோம்.
ஆமாம்
அடிப்படை இதில் தான் நம்ம அதை கணிக்க முடியும்.
அடிப்படை வசதிகளை செஞ்சு வெளிப்படுத்தி வெளிப்படுத்தி காட்டிடுறீங்க.
வெளிப்படை காட்டு காட்டுறோம் அதான்.
அதான் அதில் அப்புறம் வந்து
ஆனால் அவர் இன்டர்நேஷ்னல் லெவலில் உள்ளவர், நம்ம அதை ஈடு செய்ய முடியாது.
இல்லை இல்லை அதான் அது நம்ம அது அவர் வந்து இன்டர்நேஷ்னல், அதனால நம்ம நம்ம சிறுகுடியின் சுப்பிரமணிய சாமி என்று தான் உங்க பட்டம் கூட சொல்லியிருக்காங்க. அப்புறங்க இந்த உள்ளாட்சி தேர்தல் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா நம்ம எம்எல்ஏ எம்பி எலெக்ஷனை காட்டிலும் அதுக்கு ஈடு அதை விட ஒரு விறுவிறுப்பாக இருக்கும்னு மக்கள் நினைக்கிறாங்க. மக்களுக்கு அந்த அளவில் ஒரு ஆர்வம் வந்துருச்சு. ஏன் மக்களிடையே வந்து அந்த அளவு போன எலெக்ஷன் எம்எல்ஏ எலெக்ஷன் வந்தபோது ரொம்ப ஒரு ஆர்வத்தை தூண்டினால இந்த முறையும் அது மாதிரி அதை விட விறுவிறுப்பாக இருக்க மாதிரி மக்கள் நினைக்கிறாங்க. அது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதாவது பஞ்சாயத்து பஞ்சாயத்து தேர்தலில் எதிரொலி அந்த அந்த எம்எல்ஏ எம்பிகள் எலெக்ஷனை விட பஞ்சாயத்தில் ஏன் அதிகமாக இப்போ எதிரொலி அப்படின்னு சொன்னால், பஞ்சாயத்துங்கிற அடிப்படை
ம் ம் சொல்லுங்க.
அடிப்படைனா அன்றைக்கி கிராம ராஜ்யம் வலு பெற்றால்தான் நாடு வளர முடியும்.
ம் நகராட்சி போகும். ம் நாடு.
நாடு கிராம ராஜ்யம் வந்து வலு பெற்றால்தான் வந்து இடையில சமீப கால விட வெளிப்படையானது இருக்கணும்.
ம் ம்
கிராம ராஜ்யம் வரும்போது வெளிப்படையாக வருது. அது அது பத்து நாளைக்கு முன்னாடி கூட பிரதமர் அதை அறிவிச்சிருக்காரு, வெளிப்படையான நிர்வாகம் இருக்கணும்.
ம்
எதுவும் சாலைகளாக இருந்தாலும் சரி, கிராமத்தில் உள்ள சாலைகளாக இருந்தாலும் சரி,
ம் இல்லை, அதே நேரங்களில் பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து எலெக்ஷனை வந்து இப்போ இப்போ விரும்புகிறாங்களான்னு நமக்கு தோணுது.
அது விரும்புகிறார்.
ரொம்ப ஆர்வமாக இருக்காங்கன்னு
அது தகுதியை பார்க்குறார்.
தகுதிகள் பார்க்குறாங்க.
எம்எல்ஏ எம்பிக்கு போது பணபலம் ஆகுது. அது
அதுக்கு ஆ அந்த அதான் அதே மாதிரி இதையும் அந்த எலெக்ஷனுக்கு மேலே கொண்டு வர்றாங்க.
இப்போ இதையும் அதை அதை கால்கோட்டு காமிக்கிறார். இப்போ அது வருது, அந்த பிரச்சனை வருது.
ஆ
இப்போ வந்து பேச்சே வந்துருச்சு.
ம் ஆ அந்த மாதிரி அதான் பணப்பலங்கள் கூடுறதுனால வந்து அதை ஆர்வமாக மக்கள் ஆர்வம் பார்க்குறாங்க.
பிரசிடென்ட்டுக்குன்னே இத்தனை லட்சம், கவுன்சிலருக்குனே இத்தனை லட்சம், மெம் மெம்பருக்குனே இத்தனை லட்சம்.
ஆ
அதில் மக்களும் அந்த மாதிரி இருக்க ஆசையில்
ஆ சரி தான் வரோம், நமக்கு எதுவும் பண்ணுறாங்க செய்வாங்க.
இவன் தொண்டு செய்வாங்கிற நேரத்தில் என்ன மக்கள் இல்லை இங்கே.
ம்
காசு தான்
காசு. அதே நேரத்தில் நல்லா கேண்டிடேட்டையும் பார்க்குறாங்க.
பார்க்குறவங்க அந்த மாதிரியும் இருக்குது.
அந்த மாதிரி எண்ணங்களையும் பார்க்குறாங்க.
நல்லா
அதனால ஒரு ஆர்வமாக அதை வந்து எலெக்ஷன்னா ஒரு திருவிழா மாதிரி பார்க்குறாங்க.
இருக்கு. ஆமாம், இப்போ நான் அணுகணும் அணுகுன முறையில் வந்து பரவாயில்ல நீங்கள் நில்லுங்க, எல்லா தரப்பட்ட ஆளுகளும், அதாவது நாலாவது வார்டுக்குள்ளே இருக்கக்கூடிய பிற மதத்தினர்களும் நீங்கள் நின்னா நல்லா வெளியில் கொண்டாடுவீங்க, எல்லாத்தையும் விஷயம் தெரியும் மக்களுக்கு.
ஆ உங்கள் உங்களோட எல்லா தரப்பாரும். ம் ஆ
இப்போ இவங்க போகிறாங்க, எல்லாம் வீட்டில் மல்லா கடிச்சு போகிறாங்க, என்ன நடக்குது பஞ்சாயத்து போட்டு தெரியலன்னு இப்படி பிரதிபலிப்பு நான் கேட்கும்போது அணுகும்போது அதையும் சொல்கிறேன். இப்போ அந்த மாதிரி இருக்குது இருக்கு.
ஆமாம் இருக்கு. ஐயா, நீங்கள் வந்து இவ்வளோ நேரங்களை எங்களுக்கு எஸ்ஆர்டிடிக்கு அப்படின்னு ஒரு தனி நேரங்களை ஒதுக்கி எங்களுக்கு நீங்கள் வந்து பேட்டி கொடுத்ததுக்கு, நீங்கள் இந்த எலெக்ஷனில் வெற்றி பெற்று நல்லா வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று நல்லா வருவீங்கன்னு சொல்லி எஸ்ஆர்டிடி மூலமாக உங்களுக்கு நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம். நன்றி, வணக்கம் ஐயா.